அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாற்று சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளே, நார்த்தீக நண்பர்களே, போன வீடியோவில் இஸ்லாத்துக்கு முன்னாடி என்னோட கொள்கை எதுவாக இருந்ததும்னோ, அந்த கொள்கையிலிருந்து என்னோட கவனத்தை இஸ்லாம் எப்படி ஈர்த்தது அப்படின்னு பார்த்துருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் இஸ்லாத்துடைய அடிப்படையை நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில அது என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அடிப்படைங்கிறது ரொம்பவே முக்கியமானது, ஒரு விஷயம், முக்கியமான ஒன்று. ஒரு வீடு கட்டும்போது கூட நம்ம அடித்தளம் ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு தான் பார்ப்போம். ஏன்னா அடித்தளம் உறுதியாக இல்லாட்டி மொத்த கட்டடமும் நிலகுலைஞ்சு விழுந்துரும். அது மாதிரி இஸ்லாத்தோட அடிப்படையில் தலையான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை, அவனுடைய திருத்தூதர் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிறது. இதுல இந்த லா இலாஹா இல்லல்லாஹ் அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டோம்னா, வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை அப்படின்னா, இது ஒரு மனிதர் சொல்லும் போது நமக்கு தோணலாம், ஒரு பிரிவினையை உண்டாக்குற ஒரு கருத்தா இது இருக்குது, இப்ப மற்ற கடவுள்கள் எல்லாம் இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஒரு மனிதர் சொல்லியிருந்தா. ஆனா இந்த கொள்கையை சொன்னவனே இறைவன் தான். என்னை தவிர வேறு இறைவன் இல்லை அப்படின்னு இறைவனே சொல்றான். அதை எப்படி அவனுக்கு தூதர்களை நியமிக்கிறான், நான் சொல்ற விஷயத்தை நீங்க மக்கள் கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு. இப்ப என்னை தவிர வேறு இறைவன் இல்லை அப்படின்னு அழுத்த திருத்தமா ஒரு இறைவன் சொல்றான் அப்படின்னா அவனோட தன்மைகள் என்னவா இருக்கும், அவனுடைய ஆற்றல் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். ஆரம்பத்துல எனக்கும் இது ஒரு பிரிவினை கருத்தா தான் தோணுச்சு. ஆனா இது அப்படி அல்ல. இது பிரிவினைக்குண்டான கருத்து அல்ல, பல பிரிவுகளை ஒன்று சேர்ப்பதற்கு உதவும் கருத்து. இந்த ஒரே இறைவன்கிற கொள்கை பல பிரிவுகளை ஒன்னாதான் சேர்க்குமே தவிர அது பிரிக்காது. புரிதல் இருக்கிறவங்க கிட்ட, புரிதல் இல்லாதவங்க கிட்ட, தேடல் இல்லாதவங்க கிட்ட இந்த கொள்கை வந்துட்டு ஒரு பிரிவினைய தூண்டுற மாதிரி தான் இருக்கும்.
இப்போ இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த கான்செப்ட் எடுத்துக்கிட்டோம்னா, அல்லாஹ் தன்னை தவிர வேற இறைவன் இல்லைன்னு சொல்றான். முதல்ல அல்லாஹ்னா நம்ம இறைவன்னு சொல்றோம், அது அரபுல அல்லாஹ்ன்னு சொல்றாங்க. அல்லாஹ் எப்படி தனித்தவனோ அதே மாதிரி அவனுடைய அடையாளமா அவன் சொல்றது, அவனை அறிமுகப்படுத்தி வைக்கிற அல்லாஹ்ங்கிற அந்த பதமும் ஈடற்றது தான். ஏன்னா அந்த பதத்தை எப்படி நம்மளால மாற்ற முடியாது. நீங்க டாக்டர் ஜாகிர் நாயக் அவங்க பயான்ல கூட கேட்டிருப்பீங்க, காடுனா காடசஸ்ன்னு மாத்தலாம், இறைவானா இறைவின்னு மாத்தலாம். ஆனா இந்த அல்லாஹ்ங்கிற வார்த்தையை எப்படியுமே மாற்ற முடியாது. அது ஆண் பால் பெண் பாலாவும் மாற்ற முடியாது, அதை பன்மையாவும் மாற்ற முடியாது. இப்படிப்பட்ட ஒரு பதம் அல்லாஹ்ங்கிற பதம். அதனாலதான் இஸ்லாமியர்கள் மேக்சிமம் இறைவன்கிற கான்செப்டை விட்டு அல்லாஹ் அப்படின்னே பயன்படுத்துறாங்க. உரியதை உரிய மாதிரியே சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்க அல்லாஹ்ங்கிற பதத்தை பயன்படுத்துறோம். இப்ப இந்த அல்லாஹ் மக்களுக்கு சொல்ற விஷயம் என்ன? ஒரு இறைவன்னா தன்னுடைய படைப்பினங்களுக்கு அவன் சொல்ற செய்தி என்ன, அதுல என்னென்ன உபயோகம் இருக்கும், உபயோகமான செய்திகள் என்ன, எச்சரிக்கை ஊட்டுற செய்திகள் என்ன, நம்பிக்கை வைக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பல விஷயங்கள் இருக்கு. இதுல மனிதகுல மேம்பாட்டுக்கான ஒரு விஷயம் இன்றைய காலகட்டத்துல எல்லாரும் சொல்றாங்க, தீண்டாமை மகா கொடியதான ஒரு நோய் அப்படின்னு. இப்ப நல்ல பல வருஷங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை முறியடிக்கிறதுக்காக எல்லாரும் முயற்சியிலேயே இருக்காங்க. ஆனா இந்த கொள்கை எப்பவோ அழிஞ்சு போச்சு, குறிப்பா இஸ்லாமியர்கள் கிட்ட. ஏன்னா அல்லாஹ் அவனோட திருமறையில சொல்லி காட்டுறான், உங்கள் அனைவரையும் ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து படைத்த உமது இறைவனை நீங்கள் அஞ்சுங்கள். உங்க இறைவன் உங்க எல்லாத்தையும் ஒரே ஆண் பெண்ணிலிருந்து தான் படைச்சான் அப்படிங்கிறான். இது மனிதகுலம் ஒற்றுமைக்கான ஒரு கருத்து. அப்போ உண்மையான இறைவன்கிறவன் தன்னுடைய படைப்புகளுக்கிடையே ஒற்றுமை இருக்க வேண்டும் தான் நினைப்பான், அவங்க நன்மையை செய்ய வேண்டும்னு தான் நினைப்பான், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாகவும் அன்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும்னு தான் நினைப்பான். இப்பேற்பட்டவன் இறைவன். இந்த இறைவனுக்கு நம்ம 1000 இலக்கணங்கள் சொல்லலாம். அவன் அப்படிப்பட்டவன், இப்படிப்பட்டவன், அவனால முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு. ஆனா நம்மளை பத்தி மற்றவங்க சொல்றதுக்கும் நாமே சொல்றதுக்கும் ஒரு உதாரணம் இருக்கு இல்லையா, ஒரு வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அல்லாஹுவே தன்னை பத்தி சொல்லும் போது சொல்றான், நபியே சொல்லுங்க, குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவனே, நான் ஒருத்தன்தான். அல்லாஹு சமத், நான் தேவைகளற்றவன், எனக்கு எந்த தேவையும் கிடையாது, எனக்கு தூக்கமும் இல்லை, எனக்கு உணவும் தேவையில்லை, பசியும் இருக்காது, எனக்கு பானமும் தேவையில்லை, தாகமும் இருக்காது. லம் எலித் வலம் யுலது, நான் யாரையும் பெக்கவும் இல்லை, நான் யாருக்கு பிறக்கவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், எனக்கு நிகராக எதுவுமே இல்லை. யாருமே இல்லைன்னு சொல்லலை, எனக்கு நிகராக எதுவுமே இல்லை. இந்த அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே எனக்கு நிகரானதா இல்லை. எல்லாமே என்னால படைக்கப்பட்டது தான். எல்லாத்தையுமே என்னால அழிக்க முடியும், அழிச்சு அதை ரிக்ரியேட் பண்ண முடியும், மறுபடியும் என்னால உருவாக்க முடியும் அப்படிங்கிற கருத்தை அழுத்த திருத்தமா அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒரு இறைவனுக்கு உண்டான ஆற்றல் அதான் தான் இருக்கும். ஏன் பல கடவுள் கொள்கையை இல்லை அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது, பயங்கரமா அது இல்லவே இல்லைன்னு அடிச்சு நொறுக்குது அப்படின்னா, இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டா நம்ம நாட்டையே எடுத்துக்கலாம். இங்க ஒரே ஒரு பிரைம் மினிஸ்டர் தான் இருக்காங்க, ஒரே ஒரு அதிபர் தான் இருக்கார். ஸ்டேட் எடுத்துக்கிட்டா ஒரே ஒரு சீஃப் மினிஸ்டர் தான் இருக்காங்க. இப்போ பிரைம் மினிஸ்டரே ரெண்டு பேர், ஆப்போசிஷன் பார்ட்டியில இருந்து ஒருத்தரையும் ஆளுங்கட்சியில இருந்து ஒருத்தரையும் வச்சா ரெண்டு பேருக்கு ஒரே பவர் கொடுத்தா நாடு என்ன ஆகும்? சரி, அரசியல் வேணாம், குடும்பத்தையே எடுத்துக்குவோம். ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே குடும்பத்தை ஒரே முறையில நிர்வகிக்கிறாங்க அப்படிங்கறத எடுத்துக்கிட்டா மனசாட்சியை தொட்டு யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லாம அவங்களால அந்த குடும்பத்தை ரன் பண்ணிட்டு போயிட முடியுமா? ஒருத்தர் அது அவசிய செலவும்பாங்க, இன்னொருத்தவங்க அது அனாவசிய செலவும்பாங்க. இப்படி ஒரே பதவியில ஒரே தரத்துல ரெண்டு பேர் இருக்கும்போது அவங்களுக்கு இடையில குழப்பங்கள் தான் ஜாஸ்தியாகும். அது வந்து மக்களுக்கு அதுல ஒரு அழகான வழிகாட்டுதல் கிடைக்காது. அதனாலதான் அல்லாஹ் நான் ஒருத்தன் தான், இந்த அண்ட சராசரத்தையும் இயக்கிறவன் நான் ஒருத்தன் மட்டும்தான் அப்படிங்கிறான். இதையெல்லாம் நான் படித்தேன். ஆமா, இஸ்லாத்துடைய கருத்து வந்து ரொம்ப ஆழமானது, ரொம்ப உறுதியானது, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். இந்த சத்தியம் சிலரை எரிச்சல் ஊட்டலாம், சிலருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். என்னடா இது இப்படி ஒரு கருத்து அப்படின்னு இருக்கலாம். ஆனா சத்தியத்தை தேடுறவங்களுக்கு இதுதான் சரியான கருத்து, இதை விட உண்மையான ஒரு கருத்து இல்லவே இல்லை அப்படின்னு தான் தோணும். சிந்திச்சு பாருங்க. எங்கேயோ கேட்ட ஒரு வசனம் இது, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதா, சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையில் இருப்பதும் அசத்தியம்தான். ஏனென்றால் சத்தியம் தன்னுடைய இடத்திலிருந்து கீழே இறங்கி வராது, அப்படி இறங்கி வந்துச்சுன்னா அது சத்தியமே கிடையாது அப்படின்னு. இது ரொம்ப என்னை இன்ஸ்பயர் படுத்தின ஒரு கோட். எங்க பார்த்தேன்னு நினைவில்லை, எனக்கு தெரிஞ்ச ஏதோ வெப் சீரிஸ்ல பார்த்த மாதிரியான ஒரு ஞாபகம். உமர் வெப் சீரிஸ் அதுல பார்த்ததான ஒரு ஞாபகம். நான் அதுக்கு ப்ரமோட் பண்ணல. ஆரம்ப காலகட்டத்தில் அந்த வெப் சீரிஸை நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோக்களில் சொல்றேன்.
ஆக இப்படி ஒரு சத்தியமான கொள்கையை எடுத்து சொல்லும் போது பல ஆபத்துகளையும் பல இடையூறுகளையும் பல இன்னல்களையும் சந்திக்க வேண்டியது வரும். அதுதான் இஸ்லாமும் சொல்லுது. சத்திய மார்க்கத்தை எடுத்து சொல்ல வந்த நபிமார்களாகட்டும் அவங்களை பின்பற்றுறவங்களாகட்டும் கஷ்டப்படாம இருந்ததே இல்லை. அதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான், உங்களுக்கு முன் சென்றவங்க கஷ்டப்படாத மாதிரி நீங்க ஈஸியா கஷ்டப்படாமலேயே, அதாவது உங்களுக்கு முன் சென்றவங்க கஷ்டப்பட்டு தான் ஒரு நிலையை அடைஞ்சாங்க, அதே மாதிரி கஷ்டப்படுத்தப்படாம சொர்க்கத்துக்குள்ள போயிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இதுல இருந்து என்ன தெரியுது? இஸ்லாத்தை பின்பற்றவங்களுக்கு கண்டிப்பா கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இருந்தாலும் அல்லாஹுடைய ஆகப்பெரும் கிருபை நாளுக்கு நாள் இஸ்லாத்தோட வளர்ச்சி அதிகமாகிக்கிட்டே போகுது. இது ஒரு வியக்கத்தக்க விஷயம். அதை பத்தியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து பார்க்கலாம். அப்படி இருக்க இதுதான் சத்தியம், இவன் தான் உண்மையான இறைவன் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு அல்லாஹுடைய தௌஹீது கொள்கை, நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம் தௌஹீதுனாலே அந்த ஜமாத்துகளுக்கு உரிய பேரு அப்படின்னு. தௌஹீத் ஏகத்துவம், அவனுடைய ஒருமை, இறைவனுடைய தனித்தன்மை, அது எல்லாருக்கும் பொருந்தும். சில பேர் வந்து அதைய கிண்டலா கூட சொல்றாங்க, தௌஹீத் ஜமாத் அப்படின்னா டவுசர் ஜமாத்துன்னு சொல்லிட்டு சில படிச்ச மௌலவிமார்களே வந்துட்டு அது கொஞ்சம் நக்கலா பேசுறாங்க. இதெல்லாம் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். நமக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா அவங்க பல பாடசாலைகள்ல போய் படிச்சவங்க, முறையா இமாம்கள் கிட்ட கல்வி கத்துக்கிட்டவங்க, அவங்க இந்த ஜமாத்துக்கிட்ட அவங்களுக்கு இருக்கிற முரண்பாடு அது என்னவோ இருந்துட்டு போட்டோம். ஆனா தௌஹீதுங்கிற வார்த்தையில விளையாடலாமா? அது கூடாது. ஆக அல்லாஹுடைய தௌஹீத் என்ன, அவனோட ஏகத்துவம், அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டு அடுத்ததா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறான். இந்த முஹம்மது நபி இவர் அல்லாஹுவின் தூதராவார் அப்படின்னு அல்லாஹ் பல நபிமார்களை அனுப்பி வைக்கிறான். ஆதம் நபியிலிருந்து இறுதி நபியா முஹம்மது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்கும். ஆனா எல்லார்கிட்டையும் அல்லாஹ் சொல்லி விட்ட அடிப்படையில முக்கியமான ஒரு காரணம் விஷயம் என்னன்னா, அவன் சொன்ன விஷயங்கள்லயே அழுத்த திருத்தமா மக்கள் கிட்ட சொல்ல சொன்னது லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹ் என்ன தவிர வேறு இறைவன் இல்லை, அதனால எல்லா மக்களையும் என்னையவே வணங்க சொல்லுங்க அப்படிங்கிறத அடிப்படை கருத்தாவே இருந்திருக்குது. இந்த கருத்தை சொல்ல வந்தனால நபிமார்கள் பல இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. பல நபிமார்கள் கொலை செய்யப்பட்டதாவே அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான். யூதர்களை பார்த்து கேட்க சொல்றான், நீங்க உண்மையாளர்களாக இருந்தா ஏன் நபிமார்களை கொலை செஞ்சீங்க அப்படின்னு. ஆக இந்த ஓரிரை கொள்கையை வாழ வைக்கிறதுக்காக நபிமார்கள் தங்களுடைய உயிரை கூட கொடுத்திருக்கிறாங்க.
இப்படி ஒவ்வொரு நபியா அல்லாஹ் அனுப்புறான். அதுல தன்னுடைய உற்ற நண்பனாக்கி கொண்டேன் அப்படின்னு ஒரு நபியை சொல்றான். அவர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க சிந்திக்கிறாங்க, பல விஷயத்தை சிந்திச்சு சூரியனை பார்க்கறாங்க, சந்திரனை பார்க்கறாங்க, நட்சத்திரங்களை பார்க்கறாங்க. இதெல்லாம் என்னோட இறைவனா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கறாங்க. இல்லை இல்லை, இது எல்லாமே மறையக்கூடியதா இருக்கு, இது எதுவுமே என்னோட இறைவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கிற ஒரு சமயத்துல அல்லாஹ் வகை அனுப்பி அவரை ரசூலா தேர்ந்தெடுத்து அவரை வச்சு தாவா பணி செய்ய வைக்கிறான். அவங்க எந்த மாதிரி மக்கள் கிட்ட தாவா பணி செஞ்சாங்கிறதெல்லாம் அவங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்படி எல்லா நபிமார்களும் சத்திய சோதனைகளுக்கு உட்பட்டிருக்காங்க. இப்போ 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த செய்தியை நமக்கு கொண்டு வந்தவர் தான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இவங்களை பத்தி பார்த்தோம். அல்லாஹ் வந்து முஹம்மது ரசூலுல்லாஹ் இது சேர்த்தே வருது. இது பாங்குல கூட இப்போ ஒலிக்கிற பாங்கு 14 நூற்றாண்டுகளா இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நொடி வரைக்கும் ஒலிக்கிற பாங்குல ரசூலுல்லாவுடைய பேரு கலந்தே இருக்குது. அதுதான் அல்லாஹ் சொல்றான், உமக்காக உமது புகழை உயர்த்தினோம் அப்படின்னு குர்ஆன்ல சொல்றான். வரஃபவுனா லக திக்ரக். இப்படி அல்லாஹ்வே ஒரு மனிதருடைய புகழை உயர்த்தி வச்சுட்டான் அப்படின்னா அவர் இந்த இஸ்லாத்துக்காக என்ன தியாகம் பண்ணி இருக்கிறாங்க? முஹம்மது ரசூலா தேர்ந்தெடுக்கப்பட காரணம் என்ன, அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருந்திருக்கும் அப்படிங்கிறத தேட ஆரம்பிச்சேன். இறைவனோட ஒரு இறை கொள்கையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவன் நபியா தேர்ந்தெடுத்த மனிதர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதோடைய முயற்சிகள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சேன். அப்ப நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படிச்ச புக்கு தான் மாமனிதர் நபிகள் நாயகம் அப்படிங்கிற ஒரு புக். அது வந்து அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை சொல்றதில்ல, அவருடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளை எல்லாம் தொகுத்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய உடை எப்படி இருந்தது, அவங்க எந்த மாதிரி உடைகளை ஆடைகளை உடுத்தி இருந்தாங்க, அவங்க எந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டு வாழ்ந்தாங்க அப்படின்னு அதெல்லாம் பார்த்து நான் ரொம்பவே பிரமிச்சு போனேன். உலகத் தலைவர்னு சொல்றவங்க தொடர்ச்சியா 3 நாள் உணவருந்தாம இருந்திருக்கிறாங்க. உலக மக்களுக்கே முஸ்லீம்களுக்கு தலைவரா வந்தவர் ரொம்ப பெரிய கஷ்டத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து இந்த மார்க்கத்தை நமக்கெல்லாம் எத்தி வச்சுட்டு போனாங்க. அவங்க செஞ்ச தியாகங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த இஸ்லாத்துக்காக அவங்க வளமான வாழ்க்கையை இழந்தாங்க, சொந்த ஊர்ல இருந்தே துரத்தி விடப்பட்டாங்க, பல துயரங்களை அவங்க சந்திச்சாங்க. ஆனாலும் அந்த தௌஹீது கொள்கையிலிருந்து அவங்க தடுமாறவும் இல்லை, தடமாறவும் இல்லை. ஏன்னா அவங்க அல்லாஹுடைய பாதுகாப்புல இருந்தாங்க, அவனுடைய கண்காணிப்புல இருந்தாங்க. வஹீன்னு ஒரு விஷயத்துல அல்லாஹ் அவங்க கூட தொடர்புலயே இருந்தான்.
ஆக அப்பேற்பட்ட ஒரு மா மனிதரா பிறந்ததிலிருந்து ஒரு தடவை கூட சிலை வணக்கம் செய்யாத ஒரு தூய்மையான ஒரு மனிதர், சிலைக்காக அறுக்கப்பட்ட பிராணிகளுடைய மாமிசத்தை சாப்பிடாத ஒரு மனிதர், கடும் சொற்களால் யாரையும் காயப்படுத்தாத ஒரு மனிதர், தன் மனைவியை கூட கடும் சொல் சொல்ல விடாத ஒரு மா மனிதர் முஹம்மது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்பேற்பட்ட ஒரு மனிதரை பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நான் வர ஆரம்பிச்சேன் இவங்களுடைய வரலாறுகளை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா. எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருக்காங்க மார்க்கத்துக்காக, அதனால அவங்களுக்கு துன்யால என்ன பலன் கிடைச்சது, தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு ஏதாச்சும் பலன் கிடைச்சதானா ஒண்ணுமே அவங்களுக்கு பலன் கிடைக்கல. ஆனா ஆகிரத்துக்கு சுப்ஹானல்லாஹ் அவங்களுக்கு மட்டுமில்ல நமக்கு கூட பலனளிக்கக்கூடிய ஒரு அந்தஸ்துல அல்லாஹ் அவரை வச்சிருக்கிறான். நாளைக்கு மறுமை நாள்ல நமக்கு ஷஃபாத் செய்யக்கூடிய இடத்துல நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வச்சுட்டான். இதுதான் கண்ணியம். ஆக இஸ்லாத்துடைய அடிப்படைகளை பத்தி தெரிஞ்சுக்க போகும்போது நான் ஃபர்ஸ்ட் பார்த்தது லா இலாஹா இல்லல்லாஹ், அதுக்கப்புறம் முஹம்மது ரசூலுல்லாஹ், இது ரெண்டையும் பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்னும் 4 விஷயங்கள் இருக்கு. அந்த 4 விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல தெளிவா பார்க்கலாம். இப்போ நேரம் கருதி வியூவர்ஸோட டைமிங்னால அவங்களுக்கு அதிகமான லென்த்துடைய வீடியோக்கள் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை இத்தோட நிறைவு செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்தடுத்த விஷயங்களை பற்றி நம்ம விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.